வாழ்க வளமுடன். தேவனாம்ச ரிஷினாம்ச குரும் காஞ்சன சந்நிபம் பக்திபூதம் திரிலோக கேசம் தம் நமாமி பிரகஸ்பதி. இந்த ஸ்லோகம் குரு பகவானாகிய தேவகுருவின் பாடல். இவர் பார்வையால் தோஷங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். குரு பார்க்க கோடி நன்மையாகும். ஆனால் பக்தர்களாகிய நாம் கோயிலில் அறியாமையால் செய்யும் தவறு என்ன என்று இந்த பதிவில் காண இருக்கின்றோம். நவக்கிரகத்தில் உள்ள குரு பகவானுக்கும் ஞானகுரு தட்சிணாமூர்த்திக்கும் உள்ள வேறுபாடு தெரியாமல் பிரகாரத்தில் தெற்கு நோக்கி அமர்ந்துள்ள தட்சிணாமூர்த்திக்கு கொண்டக்கடலை மாலையும் மஞ்சள் வஸ்திரமும் சாத்தி வழிபடுகின்றோம். அவ்வாறு வழிபடுவது சரியா என்பதை தெளிவாக காணலாம் வாருங்கள். தட்சிணாமூர்த்தி என்பவர் சிவ வடிவம், சிவனின் அம்சம். நவக்கிரக குரு பகவான் என்பவர் கிரக வடிவம். நவக்கிரக குரு வியாழன் பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தி கல்லால மரத்தின் கீழ் நான் மறைகளோடு ஆறு அங்கங்களையும் சனகர், சனந்தனர், சனாதனர், சனற்குமாரர் என்ற நான்கு பிரம்மர்ஷிகளுக்கு போதிப்பவர். ஆனால் குரு பகவான் நவகோள்களில் குரு என்ற வியாழனாக இருந்து உயிர்களுக்கு அவை முன் ஜென்மங்களில் செய்த நல்வினை தீவினைகளுக்கான பலாபலன்களை இடமறிந்து காலமறிந்து கொண்டு சேர்ப்பவரே இந்த பிரகஸ்பதி. தட்சிணாமூர்த்தியோ அறுபத்தி நான்கு சிவ வடிவங்களில் ஒருவர். குரு என்பது ஒன்பது கோள் தேவதைகளில் ஐந்தாம் இடத்தில் அங்கம் வகிப்பவர். தட்சிணாமூர்த்திக்கு தோன்றுதல் மறைதல் என்ற தன்மைகளே இல்லாதவர். நவக்கிரக குருவோ வியாழ பகவான் உதயம் அஸ்தமம் என்ற இரண்டு தன்மைகளையும் உடையவர். தட்சிணாமூர்த்தி என்பவர் தென்முகக் கடவுள், தெற்கு நோக்கி வீற்றிருப்பவர். நவக்கிரகங்களில் ஒருவரான வியாழகுரு பகவானின் திசை வடக்கு. வியாழன் என்னும் பிரகஸ்பதி பகவானுக்குரிய நிறம் மஞ்சள். இவருக்கு உரிய தானியமே கருப்பு கொண்ட கடலை. தட்சிணாமூர்த்தியோ வெண்ணிறை ஆடையை உடுத்தியிருப்பவர். ஸ்வேதாம்பரதரம் ஸ்வேதம் என்று உரைக்கிறது வேதம். ஸ்வேதம் என்றால் வெள்ளை நிறம் என்று பொருள். உண்மையான நிலை யாதெனில் ஞானகுருவாய் அருள்பாலிக்கும் தட்சிணாமூர்த்திக்குத்தான் பெரும்பாலும் பக்தர்கள் மஞ்சள் நிற வஸ்திரமும் கொண்டக்கடலை மாலையும் சாற்றி வழிபடுவது தவறான செயலாகும். தியானத்தில் ஆழ்ந்திருக்கும் தட்சிணாமூர்த்தியை ஞானம் வேண்டி வழிபட கிழமை முக்கியமல்ல. இவர் கல்லால மரத்தின் கீழமர்ந்து ஞானத்தை வழங்கும் ஆதிகுரு எனப்படும் ஞானகுரு ஆவார். நாம் வியாழந்தோறும் வணங்க வேண்டிய குரு பகவான் நவக்கிரகங்களில் ஒருவரான பிரகஸ்பதியே. இவர் இறைவன் சிவபெருமான் இட்ட பணியை செய்பவர்களில் நவக்கிரகங்களில் ஒருவர். அதில் ஒருவர்தான் வியாழன் என்னும் குரு பகவான். அதனால்தான் நவக்கிரகங்களை ஞாயிறு என்றால் சூரியன், திங்கள் என்றால் சந்திரன், செவ்வாய் என்றால் அங்காரகன், புதன் என்றால் கணக்கன் புத்தியை தருபவன், வியாழன் என்றால் குரு பிரகஸ்பதி, வெள்ளி என்றால் சுக்கிரன், சனி என்றால் சனீஸ்வரன் என்னும் முதுமகன், ராகு கேது என வகுத்துள்ளனர் நமது முன்னோர்கள். ஒன்பது கோள்களுக்கும் ஒவ்வொரு காரகத்துவம் உண்டு. குரு பார்ப்பதால் தான் திருமணம் நடைபெறும், நினைத்த காரியம் கைகூடும். திருமணத்தடை நீங்க, புத்திர பாக்கியம் கிடைக்க, உயர்கல்வியில் இடம் பிடிக்க குருவின் அருள் வேண்டி பரிகாரம் செய்யும் பக்தர்கள் இனி வரும் காலங்களிலாவது நவக்கிரக சன்னதியில் இருக்கும் வியாழன் என்னும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி முல்லை மலர் அர்ச்சனை செய்து கருப்பு கொண்ட கடலையால் சுண்டல் நெய்வேத்தியம் செய்து வழிபடலாம். ஞான மார்க்கத்தை தேடுபவர்கள் எந்த நாளில் வேண்டுமானாலும் வெள்ளை நிற வஸ்திரம் சாற்றி வழிபட்டால் மன சஞ்சலம் நீங்கி குழப்பங்கள் நீங்கி மனம் தெளிவடையும் தட்சிணாமூர்த்தி இடத்தில். ஞானகுரு வேறு நவகிரக குரு வேறு என்ற உண்மையை நாங்கள் அறிந்த வகையில் இந்த பதிவில் தெளிவாக கூறியுள்ளோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்கள் எதுவாயினும் பதிவு பண்ணுங்க. வாழ்க வளமுடன்.